என்று அவன் மதிப்பிட்டான். அந்த எண்ணம் அவன் மனதில் ஒரு குளிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஒரு சாதாரண மனிதனால் இவ்வளவு பணத்தை விட்டுச் செல்ல முடியாது என்று அவன் முணுமுணுத்தான். அவனுக்குள் ஒரு பய அலை ஓடியது. அது ஒரு பெரிய மனிதருக்கோ அரசியல்வாதிக்கோ அல்லது ஒரு கும்பலுக்கோ சொந்தமானதா? அவர்கள் தேட ஆரம்பித்தால் என்ன செய்வது? அந்த எண்ணம் அவன் உடலை வியர்வையால் நனைத்தது. சலீம் மூட்டைகளை திருப்பி வைத்துவிட்டு பையை கட்டிக்கொண்டு மண்ணில் அமர்ந்தான். அவன் தலையை பிடித்து யோசிக்க ஆரம்பித்தான். ஒருபுறம் பல வருட வறுமை முடிவுக்கு வரும் என்று அவன் மகிழ்ச்சியடைந்தான். அவனுக்கு சிகிச்சை கிடைக்கும், ஒரு புதிய வீடு கட்ட முடியும், கண்ணியமான வாழ்க்கை வாழ முடியும். ஆனால் மறுபுறம் பயம் அவனை உள்ளிருந்து கடித்தது. யாராவது கண்டுபிடித்தால் அவர்கள் அவரை திருடன் என்று அழைப்பார்கள், போலீசார் அவரை பிடிப்பார்கள், அல்லது உண்மையான உரிமையாளர் வருவார். அவர் இரவு முழுவதும் விழித்திருந்து தன்னை ஆறுதல் படுத்திக் கொண்டார். நாளை ஒரு மூட்டையை எடுத்து சிகிச்சை பெற முடிந்தால் யாருக்காவது எப்படி தெரியும்? மருத்துவர் முதல் முறையாக அவரை மரியாதையுடன் உட்கார வைத்தார். அவர் அவருக்கு மருந்துகளை வழங்கி குணப்படுத்த முடியும் என்று கூறினார். பல ஆண்டுகளுக்குப் பிறகு சலீமின் முகத்தில் ஒரு உண்மையான புன்னகை தோன்றியது. இந்த செல்வம் தனக்கு ஒரு சோதனை, ஒரு ஆசீர்வாதம் அல்ல என்பதை அவர் புரிந்து கொண்டார். மறுநாள் சலீமுக்கு ஒரு புதிய விடியலாக மாறியது. பல ஆண்டுகளுக்குப் பிறகு கண்ணாடியில் தன்னை கவனமாக பார்த்தார். அவரது முகம் பலவீனமாக இருந்தது. ஆனால் அவரது கண்களில் நம்பிக்கையின் பிரகாசம் இருந்தது. அவர் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் எல்லாம் மாறக்கூடும் என்று அவர் நினைத்தார். முதலில் அவர் தனது குடிசையை சரி செய்தார். தொழிலாளர்கள் என்று அழைக்கப்படும் ஒரு பையிலிருந்து சிறிது பணத்தை எடுத்து கூரையை மாற்றினார். சில நாட்களுக்குள் வீட்டிலிருந்த வாசனையும் ஈரப்பதமும் தணிந்தது. அக்கம் பக்கத்தினர் ஆச்சரியப்பட்டார்கள். இந்த குப்பை சேகரிப்பவர் திடீரென்று எப்படி மாறினார்? சில வாரங்களுக்குப் பிறகு அவர் அடுத்த கட்டத்தை எடுத்தார். கிராமத்தின் பிரதான சாலையில் ஒரு சிறிய மளிகை கடையை திறந்தார். முதல் நாள் அவர் பருப்பு, அரிசி மற்றும் உப்பு மட்டுமே விற்றார். கடையில் அமர்ந்து பார்வையாளர்களை புன்னகையுடன் வரவேற்றார். ஆரம்பத்தில் மக்கள் தயங்கினர். ஆனால் படிப்படியாக அவர்கள் வரத் தொடங்கினர். கடை செழித்தது. மாவு பைகள், எண்ணெய் டப்பாக்கள், மசாலா பொருட்கள், சோப்பு எல்லாம் விற்கத் தொடங்கின. அந்த காலம் முழுவதும் சலீம் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருந்தார். அவரது திடீர் செல்வம் ஒரு மர்மத்திற்கு குறையாதது அல்ல. ஆனால் அவர் அதை ஒருபோதும் வெளிப்படுத்தவில்லை. அவர் ஒரு சிறிய ஆடம்பரத்தை காட்டினாலும் மக்கள் அவரிடம் கேள்விகளை கேட்பார்கள் என்பது அவருக்கு தெரியும். எனவே வெளியிலிருந்து பார்த்தால் அவர் இன்னும் அதே எளிய கடைக்காரராக தோன்றினார். அவர் ஒவ்வொரு வாடிக்கையாளரையும் பார்த்து புன்னகைத்து, உனக்கு என்ன வேண்டும் சகோதரா என்று கேட்பார். ஆனால் உள்ளுக்குள்
அவரது பழைய பையில் இவ்வளவு செல்வம் இருப்பதை அவர் அறிந்திருந்தார். அது அவரது வாழ்க்கையை மட்டுமல்ல, பல உயிர்களையும் மாற்றும். சில நேரங்களில் அக்கம்பக்கத்தில் உள்ள வயதான பெண்கள் அவரிடம், சலீம் பையா, நீ ரொம்ப மாறிவிட்டாய் என்று கூறுவார்கள். அவர் சிரித்துக்கொண்டே இருப்பார். ஆனால் உள்ளுக்குள் ஒரு இனிய பெருமை பொங்கி எழும். எல்லாவற்றிற்கும் மேலாக, உலகம் உங்கள் மாற்றத்தை காணும்போது யாருக்குத்தான் கவலை இருக்காது? படிப்படியாக அவர் தனது தொழிலை விரிவுபடுத்தினார். சில மாதங்களுக்குப் பிறகு அந்த பையிலிருந்து இன்னும் கொஞ்சம் பணத்தை எடுத்து ஒரு சிறிய கிடங்கை தொடங்கினார்.
பொருட்களை கொண்டு செல்ல ஒரு பழைய லாரியை வாங்கினார். இப்போது அவர் ஒரு விற்பனையாளராக மட்டுமல்லாமல் ஒரு சப்ளையராக மாறினார். கிராமத்தில் உள்ள மக்கள் இப்போது அவரை ஒரு பெரிய தொழிலதிபர் போல சலீம் லால் என்று அழைத்தனர். ஆனால் இந்த முன்னேற்ற பயணத்தின் மத்தியில் அவருக்குள் எப்போதும் ஒரு பயம் இருந்தது. இரவில் அந்த பையின் அருகில் அமர்ந்திருக்கும்போது, இந்த ரகசியம் ஒரு நாள் வெளிப்பட்டால் என்ன செய்வது, உண்மையான உரிமையாளர் வெளிப்பட்டால் என்ன செய்வது என்று நினைப்பார். அடுத்த கணம் அவர் தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொள்வார். இல்லை, இது என் விதியின் வெகுமதி. நான் பல வருடங்களாக உதவியற்ற தன்மையை தாங்கினேன். இது என் கடின உழைப்பின் விளைவு. நான் யாருடைய உரிமைகளையும் பறிக்கவில்லை. காலப்போக்கில் சலீமும் மாறிவிட்டார். ஒரு காலத்தில் கூட்டத்தில் தலை குனிந்து நடந்தவர் இப்போது நிமிர்ந்து முழு நம்பிக்கையுடன் நடந்தார். அவரது குரல் இப்போது உறுதியாக இருந்தது, தயக்கமின்றி இருந்தது. பகலில் அவர் கடையை நிர்வகித்தார், மாலையில் கிடங்கை பராமரித்தார், இரவில் அவர் தனது பையின் அருகில் அமர்ந்தார். அடுத்த நாளுக்காக திட்டமிடுவான். இப்போது அவன் பழைய சலீமை தாண்டி வெகு தூரம் நகர்ந்து விட்டான். ஆனால் அது உண்மையும் கூட. முன்னேற்றத்தின் மத்தியிலும் அவனுக்குள் ஒரு வெற்றிடம் இன்னும் எதிரொலித்தது. ஒரு மாலை கடையை மூடிவிட்டு சோர்வாக திரும்பிய போது வாசலில் இரண்டு முகங்கள் நின்றன. பரத்தமான முகங்கள். ஆனால் இப்போது தொலைவில் அவன் மனைவி அனிதாவும் அவர்களுடைய இரண்டு குழந்தைகளும். குழந்தைகள் இப்போது வளர்ந்திருந்தார்கள். ஆனால் அவர்களின் முகங்கள் தயக்கத்தாலும் வெட்கத்தாலும் நிரம்பியிருந்தன. அனிதாவின் கண்கள் ஈரமாக இருந்தன. சலீம், அவள் மெதுவாக சொன்னாள், நாங்கள் தவறு செய்துவிட்டோம். சூழ்நிலைகள் எங்களை கட்டாயப்படுத்தின. உன்னை விட்டு செல்வது சரியல்ல. சலீமின் கால்கள் தரையில் மூழ்கின. நேரம் ஒரு கணம் நின்றது. நோய் அவளை அழித்த நாட்களை அவன் நினைவு கூர்ந்தான். வீட்டில் உணவு இல்லை. அனிதா, இதை இனி என்னால் தாங்க முடியாது என்று சொல்லிவிட்டு குழந்தைகளுடன் கிளம்பிவிட்டாள். சலீமுக்கு எல்லாம் சரிந்து போன இரவு அது. இப்போது அதே அனிதா அவன் வாசலில் இருந்தாள். குழந்தைகள் முன்னோக்கி வந்து, எங்களை மன்னியுங்கள் பாபா, நாங்கள் உங்களுடன் வாழ விரும்புகிறோம் என்றனர். சலீமின் இதயம் நடுங்கியது. ஒரு பக்கம் தன் குழந்தைகளை அரவணைக்க ஏங்கிய தந்தை, மறுபுறம் கைவிடப்பட்ட அதே உடைந்த மனிதர் அவர். அவர்கள் திரும்பி வந்தது உண்மையான அன்பா அல்லது செல்வத்தின் வசீகரம் அவர்களை மீண்டும் கொண்டு வந்ததா? இந்த கேள்வி அவரை ஆழமாக துளைத்தது. அவர் குளிர்ச்சியாக சொன்னார், நான் வெறுங்கையுடன் இருந்தபோது நீங்கள் அனைவரும் வெளியேறினீர்கள். இப்போது எனக்கு ஏதோ இருக்கிறது, நீங்கள் திரும்பி வந்துவிட்டீர்கள். இது அன்பா அல்லது பேராசையா? அனிதாவின் கண்களில் கண்ணீர் பெருகியது. இல்லை சலீம், இப்போது நாங்கள் உண்மையிலேயே வருந்துகிறோம். குழந்தைகளுக்கு உங்கள் ஆதரவு தேவை. சலீம் தனது பார்வையை தாழ்த்தினார். அவருக்குள் ஒரு எரிமலை கொந்தளிப்பு இருந்தது. சில நேரங்களில் மன்னிப்பது எளிது, ஆனால் மறக்கக்கூடாது என்பது அவருக்கு தெரியும். இறுதியாக அவர் கூறினார், குழந்தைகள் என்னுடையவர்கள். அவர்களின் உரிமைகளை யாரும் பறிக்க முடியாது. அவர்களின் கல்வி, அவர்களின் எதிர்காலத்தை நான் கவனித்துக் கொள்வேன். ஆனால் அனிதா, நமக்கிடையே எழுப்பப்பட்ட சுவர் ஒருபோதும் இடிந்து விழாது. அனிதா அமைதியாக இருந்தாள். குழந்தைகளின்
கண்களில் நிம்மதி இருந்தது. குறைந்தபட்சம் அவர்களின் தந்தை அவர்களின் வாழ்க்கையில் திரும்பி வந்தார். ஆனால் சலீமின் இதயத்தில் இருந்த பழைய காயம் மீண்டும் புதிதாக இருந்தது.
சலீம் லால் இப்போது ஒரு வெற்றிகரமான மனிதர் என்று வெளியுலகம் கூறியது. ஆனால் உள்ளே அவன் இன்னும் அதே சலீமாகவே இருந்தான். பழைய பையுடன் கடந்த காலத்திற்கும் நிகழ்காலத்திற்கும் இடையில் ஊசலாடினான். அன்றிரவு சலீமால் நீண்ட நேரம் தூங்க முடியவில்லை. ஒரு பழைய நண்பருடன் பேசுவது போல் அவன் பையின் அருகில் அமர்ந்தான். இந்த செல்வம் எல்லாவற்றையும் திருப்பிக் கொடுத்துக் கொண்டிருந்தது. மரியாதை, புகழ், அமைதியான வாழ்க்கை. ஆனால் அது மன அமைதியையும் மீட்டெடுக்குமா? கேள்வி காற்றில் தொங்கியது. பதில் சுவர்களின் அமைதி மட்டுமே. சில வாரங்கள் கடந்துவிட்டன. சலீமின் கடை இப்போது ஒரு சிறிய சாம்ராஜ்யமாக இருந்தது. அது ஒரு கொள்ளையாக மாறியது. வண்டிகள் வந்து போகும், கிடங்கிலிருந்து பொருட்கள் இறக்கப்படும். கிராம மக்கள் இப்போது அவரை மரியாதையுடன் சலீம் பாய் என்று அழைப்பார்கள். வெளியே எல்லாம் நன்றாக இருந்தது. ஆனால் உள்ளே ஒவ்வொரு இரவும் அவரது மார்பில் ஒரு எடை படிந்துவிடும். அவர் அந்த பையை பார்த்து தன்னைத்தானே ஆறுதல் படுத்திக் கொள்வார். ஒருவேளை ஒரு திருடன் அதை தூக்கி எறிந்திருக்கலாம், அல்லது விதி அவர் மீது பரிதாபப்பட்டிருக்கலாம். ஆனால் விதி அவரது பொறுமையை சோதிக்க ஒரு வழியை கொண்டிருப்பது போல் தோன்றியது. ஒரு மாலை அவர் தனது முற்றத்தில் தேநீர் அருந்திக் கொண்டிருந்தார். உள்ளே டிவியில் செய்தி ஓடிக்கொண்டிருந்தது. வழக்கமான அரசியல் உரையாடல். அதை அவர் இனி கவனமாக கேட்கவில்லை. ஆனால் திடீரென்று நங்கூரரின் குரல் பூரித்தது. பிரேக்கிங் நியூஸ், எம்எல்ஏவின் வீட்டில் ஒரு திருட்டு நடந்தது. சலீமின் இதயம் துடித்தது. எம்எல்ஏவின் வீட்டிலிருந்து ஒரு திருடன் பணத்தை திருடி ஓடிவிட்டதாக நங்கூரம் செய்தி வெளியிட்டது. போலீசார் அவரை துரத்திய போது அவர் பணத்தை எங்கோ மறைத்து வைத்திருந்தார். இப்போது அவரால் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை. போலீசார் அதை தொடர்ந்து தேடிக் கொண்டிருந்தனர். சலீமின் கை நடுங்கியது. அவன் மனதில் மின்னல் மின்னியது. சாக்கு, சாக்கு, சாக்கு. நங்கூரம் தொடர்ந்தது. நூற்றுக்கணக்கான கோடிகள் இன்னும் காணவில்லை. சிறிய மூட்டைகள் ஒருபோதும் கண்டுபிடிக்கப்படாமல் போகலாம். ஆனால் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வாக்கியம் அவன் காதுகளில் எதிரொலித்தது. சிறிய மூட்டைகள் ஒருபோதும் கண்டுபிடிக்கப்படாமல் போகலாம். அதாவது ஒருவேளை அவனுடைய சாக்கு இன்னும் பாதுகாப்பாக இருக்கலாம். அதனால் அவன் நரம்புகளில் ஒரு குளிர் ஓடியது. யாராவது எப்போதாவது கண்டுபிடித்தால் என்ன செய்வது? போலீஸ் அவன் வாசலுக்கு வந்தால் என்ன செய்வது? அந்த இரவை அவன் புரண்டு கொண்டே கழித்தான். காலையில் கூட அவன் கவனம் கடையில் சிதறடிக்கப்பட்டது. வாடிக்கையாளர்கள் பேசிக்கொண்டே இருந்தார்கள். அவன் கவனக்குறைவாக பதிலளித்துக் கொண்டே இருந்தான். அவன் மனதில் கணக்கீடுகள் ஓடிக்கொண்டிருந்தன. எல்லாம் மறைந்திருந்தால் நான் காப்பாற்றப்பட்டிருப்பேன். ஆனால் ரகசியம் வெளிப்பட்டால் எல்லாம் முடிந்துவிடும். மாலையில் திரும்பி வந்து அவன் மீண்டும் சாக்கை திறந்தான். அந்த ரூபாய் நோட்டுகள் இன்னும் பிரகாசமாக பிரகாசித்தன. ஆனால் இப்போது அந்த பிரகாசம் அவனுக்கு பயமாக தோன்றியது. ரூபாய் நோட்டுகளில் கண்கள் தன்னை பார்த்துக் கொண்டிருப்பது போல் அவன் உணர்ந்தான்.
சலீம் மூட்டைகளை திருப்பி வைத்துவிட்டு, இந்த செல்வம் என்னை காப்பாற்றலாம் அல்லது அழிக்கலாம் என்று தனக்குள் சொல்லிக் கொண்டான். அவளும் கூட முடியும். அன்று முதல் அவன் ஒரு தீர்மானம் எடுத்தான். இனி அவசரம் இருக்காது. அவன் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை எடுப்பான். யாரும் எதையும் சந்தேகிக்காதபடி மெதுவாக செலவழிப்பான். ஆனால் அவன் இதயத்தில் ஒரு புதிய காயம் உருவாகியது. ஒவ்வொரு முறையும் அவன் குறிப்புகளை எண்ணும்போது அவன் கைகள் நடுங்கின. ஆனாலும் வாழ்க்கை தொடர்ந்தது. இதற்கிடையில் ஒரு நாள் அருகிலுள்ள கிராமத்திலிருந்து ஒரு மனிதன் சில பொருட்களை வாங்க வந்தான். அவனுடைய சகோதரி சலோனி அவனுடன் இருந்தாள். இரண்டு வருடங்களுக்கு முன்பு அவள் தன் கணவனை நோயால் இழந்தாள். இப்போது தன் சகோதரனுடன் தொழிலை நிர்வகித்து வந்தாள். சலீம் முதல் முறையாக அவளிடம் பேசியபோது அவனுக்கு ஒரு விசித்திரமான அமைதி உணர்வு ஏற்பட்டது. சலோனியின் வார்த்தைகளில் எந்த பாசாங்கும் அர்த்தமோ இல்லை. அவள் சலீமை ஒரு தொழிலதிபராக அல்ல, ஒரு மனிதனாக பார்த்தாள். படிப்படியாக அவள் கடைக்கு வர ஆரம்பித்தாள். சில சமயங்களில் தன் சகோதரனுடன், சில சமயங்களில் தனியாக. ஒவ்வொரு முறையும் சலீமின் அன்றைய சோர்வை போக்கும் ஒரு இயல்பான பணிவு அவளுடைய தொனியில் இருந்தது. ஒருநாள் சலோனி புன்னகையுடன், நீ மிகவும் கடின உழைப்பாளி சலீம்ஜி என்றாள். கிராமத்திலுள்ள அனைவரும் உன்னை மதிக்கிறார்கள். சலீம் அதை பார்த்து சிரித்தான். கனம், ஆனால் உள்ளுக்குள் ஆழமாக எதிர்பாராத ஒரு உணர்வு எழுந்தது. ஒருவேளை பணம் ஒருவரை பாதுகாக்கலாம், ஆனால் அந்த சொந்த உணர்வுதான் அவர்களை உயிருடன் வைத்திருக்கிறது. சலோனி சிரித்துக்கொண்டே, நீங்க ரொம்ப மரியாதையான ஆளு. சலீம்குள்ள ஏதோ உருகி இருக்கு. யாரோ அவருக்கு மரியாதை காட்டி பல வருஷங்கள் ஆச்சு. அதுவும் ஒரு அழகான பெண். அவன் இதயத்தில் ஒரு குளிர்ச்சி படிந்திருந்தது. படிப்படியாக அவர்களுக்கிடையே ஒரு மென்மையான பிணைப்பு மலரத் தொடங்கியது. சலோனி கேட்கவில்லை. அவளுக்கு புரிந்தது. சலீமின் கடந்த காலத்தை பற்றி அறிந்ததும் அவள் வருத்தம் தெரிவிக்கவில்லை. மாறாக அவன் கண்களை பார்த்து, கடந்த காலம் காலத்தின் சோதனை, இப்போது முன்னேறுவது முக்கியம் என்றாள். இந்த வார்த்தைகள் சலீமுக்குள் ஒரு புதிய தீப்பொறியை ஏற்றின. சில மாதங்களுக்குப் பிறகு அவர் ஒரு முடிவை எடுத்தார். அவர் சலோனியை திருமணம் செய்து கொள்வார். இந்த செய்தியை கேட்டதும் கிராமத்தில் எல்லா வகையான வதந்திகளும் பரவத் தொடங்கின. சிலர், குப்பை சேகரிப்பவர் இப்போது ஒரு புதிய மனைவியை கொண்டு வருவார் என்று கேலி செய்தனர். மற்றவர்கள் சிரித்துக்கொண்டே, சரி, குறைந்தபட்சம் இந்த ஏழையின் வாழ்க்கையில் வெளிச்சம் இருக்கிறது என்றார்கள். சலீம் பதிலளிக்கவில்லை. இந்த
திருமணம் வெறும் தோழமையை பற்றியது மட்டுமல்ல, தனக்கு ஒரு புதிய வாழ்க்கையை தருவது பற்றியது என்பது அவருக்கு தெரியும். அது ஒரு எளிய விழா. ஆரவாரம் இல்லை, விருந்து கூட்டமும் இல்லை. இரண்டு சாட்சிகள், சில பூக்கள், இரண்டு இதயங்களுக்கு ஒரு புதிய ஆரம்பம்.
சலோனி வந்த பிறகு சலீமின் வீடு சுவாசிப்பது போல் தோன்றியது. சலீம் கடையிலிருந்து சோர்வடைந்து திரும்பும்போது சலோனி சிரித்துக் கொண்டே கதவை திறப்பாள். அந்த புன்னகை விலையுயர்ந்ததாகவோ அல்லது செயற்கையாகவோ இல்லை. இந்த சிறிய சைகைகள் சலீமுக்கு எவ்வளவு பணத்தாலும் வாங்க முடியாத அமைதியை கொடுத்தன. ஆனாலும் இரவு ஆழமடைந்து சலோனி தூங்கிவிட்டதால் சலீமின் மனம் அந்த பைக்கு திரும்பியது. அது அவனை ஓய்வெடுக்க விட மறுத்தது. ஒவ்வொரு முறையும் குறிப்புகளின் பளபளப்பு இந்த செல்வம் புனிதமானது அல்ல என்பதை அவருக்கு நினைவூட்டியது. இந்த பணம் ஏதேனும் குற்றத்துடன் இணைக்கப்பட்டிருந்தால் அது எனக்கு எப்படி அமைதியை தரும்? இந்த எண்ணங்கள் படிப்படியாக அவரை ஒரு பெரிய முடிவுக்கு இட்டுச் சென்றன. சலீம் உறுதியாக இருந்தார். இப்போது இந்த பணம் இனி அவருடையதாக இருக்காது. அது மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வறுமை ஒருவரின் கண்ணியத்தை எவ்வாறு பறிக்கும் என்பதை அவர் நன்கு அறிந்திருந்தார். அவதூறுகள், புறக்கணிப்பு, மருத்துவமனை ஊழியர் அவரை வெறுப்புடன் பார்த்த நாள், இவை அனைத்தும் அவரது நினைவுகளில் இன்னும் பசுமையாக இருந்தன. பின்னர் ஒரு நாள் காலையில் அவர் தனது முதல் அடியை எடுத்து வைத்தார். கிராமத்தின் பழைய மசூதி மழையில் கசிந்தது. வழிபாட்டாளர்கள் பெரும்பாலும் குடைகளை உள்ளே எடுத்துச் செல்ல வேண்டியிருந்தது. சலீம் அமைதியாக நன்கொடை
அளிக்கத் தொடங்கினார். தொகை பெரிதாகும்போது அவர் தனது பெயரை முன்வைத்தார். கிராமம் கொந்தளிப்பிலிருந்தது. அதே குப்பை சேகரிப்பாளரான சலீமுக்கு எங்கிருந்து இவ்வளவு பணம் கிடைத்தது? சிலர் அவரை கேலி செய்தனர். மற்றவர்கள் சந்தேகம் தெரிவித்தனர். ஒருவேளை அவர் சூதாட்டத்தில் வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் மசூதியின் சுவர்கள் உயர்ந்ததும் சலீமின் நோக்கங்கள் தெளிவாகின. அவர் வெளிப்படைத்தன்மைக்காக அல்ல, உண்மையான இதயத்துடன் உதவுகிறார் என்பதை மக்கள் கண்டனர். படிப்படியாக விமர்சனங்கள் தணிந்தன. கிராம மக்கள் அவரை சலீம் மியான் என்று அழைப்பதன் மூலம் மதிக்கத் தொடங்கினர். ஒரு காலத்தில் சமூகத்தால் நிராகரிக்கப்பட்டவர் இப்போது சமூகத்திற்கு ஆதரவாக மாறிவிட்டார். சலீம் தனது வாழ்க்கையில் மற்றொரு பெரிய அடியை எடுத்து வைத்தார். இந்த முறை பணத்தால் அல்ல, இதயத்தால் முதலீடு செய்ய முடிவு செய்தார். அவர் அறிவித்தார், ஒவ்வொரு ஏழை குழந்தையும் கட்டணமில்லாமல் படிக்கக்கூடிய ஒரு பள்ளியை கிராமத்தில் திறப்பேன். முதலில் மக்கள் அதை வெறும் உணர்ச்சிபூர்வமான அறிக்கை என்று நினைத்தார்கள். ஆனால் முதல் வேப்பங்கொத்து போடப்பட்ட போது அனைவருக்கும் புரிந்தது. சலீம் இனி ஒரு தொழிலதிபர் மட்டுமல்ல, அவர் கிராமத் தலைவராகவும் மாறிவிட்டார். சலோனியும் தோளோடு தோள் கொடுத்து அவரை ஆதரித்தார். சில இளம் ஆசிரியர்கள் சொற்ப சம்பளத்திற்கு கற்பிக்க ஒப்புக்கொண்டனர். சிலர் இது ஒரு அதிசயம் என்று கூறினர். மற்றவர்கள் கடவுள் அத்தகையவர்களை ஆசிர்வதிக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தனர். சலீம் மீதமுள்ள பணத்தை அதிக வியாபாரத்தில் முதலீடு செய்தார். அவ்வாறு செய்வதன் மூலம் அவர் ஒரு உண்மையான செல்வந்தரானார். அவருக்கு இனி அந்த சவாரி தேவையில்லை. அவரது வருமானம் மிகவும் அதிகமாக இருந்ததால் அவர் இப்போது பில்லியன் கணக்கில் வர்த்தகம் செய்தார். ஆனாலும் அவர் கடவுளுக்கு நன்றி தெரிவித்தார், ஏழைகளுக்கு உதவினார்.
அவர் தனது முதல் மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு லண்டனில் ஒரு சிறிய பங்களா மற்றும் ஒரு ஹோட்டலை கொடுத்தார். அவரது முதல் மனைவியும் தனது குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார். சலீமின் கதை உண்மை, வருத்தம் மற்றும் நன்மைக்கிடையிலான உண்மையான போராட்டத்தை சிந்திக்க வைத்தால் தயவு செய்து ஒரு லைக் போடுங்கள். கருத்துக்களில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் சலீமின் இடத்தில் இருந்திருந்தால் நீங்கள் என்ன செய்திருப்பீர்கள்? முறைகேடாக சம்பாதித்த செல்வத்தால் செய்யப்பட்ட நன்மை சரியானதாக கருதப்படுமா? உங்கள் கருத்து எங்களுக்கு மிகவும் மதிப்புமிக்கது. ஆம், இதுபோன்ற மனதை தொடும் கதைகளை பார்க்க சேனலுக்கு குழு சேர்ந்து அறிவிப்புகளை இயக்கவும். இதனால் அடுத்த கதை உங்கள் மொபைல் திரையில் நேரடியாக.